திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி நூற்றாண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியை கலாவதி தலைமையில் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் சிறப்பாக துவங்கியது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்க மாநில நிர்வாகக் குழு அமைப்பாளர் பட்டிவேல் மற்றும் ஆத்தூர் தாலுகா செயலாளர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தலைமை ஆசிரியை கலாவதி வரவேற்புரையும் எஸ்எம்சி தலைவர் சுபிதா வாழ்த்துரையும் வழங்கினார்கள். உதவி ஆசிரியை பர்வத ராஜகுமாரி நன்றியுரையாற்றினார். விழாவின் கரகம், நடனம், பேச்சு போட்டி ஆகிய நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் பங்கேற்று விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் இல்லம் தேடி கல்வி ஆசிரியைகள் ராஜேஸ்வரி, சுகிர்தா மற்றும் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பள்ளியின் சார்பில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை நிறைந்த இனிப்பு, காரம், தேநீர், பழரசம் வழங்கி கௌரவித்தனர். பின்னர் நாட்டுப்பண் இசைக்கப்பட்டு விழாவானது இனிதே நிறைவடைந்தது. T N V செய்திகளுக்காக பட்டிவேல்.